ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, மார்கழி இருபத்தி எட்டு. ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. உடன் பிறந்தவர்களின் வழியில் ஆதரவு உண்டாகும். வியாபார பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சபை பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி வாய்ப்புகள் கிடைக்கும். பரணி மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை சாதகமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாபார பணிகளில் சிறு சிறு மாற்றங்களின் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் கைகூடும். சமூக பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாகும். எந்த ஒரு செயலிலும் திருப்தியில்லாத மனநிலைமை ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரோஹிணி பயணங்கள் கைகூடும். மிருக சிரீட்சம் ஆதரவான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற மனநிலைமை பிறக்கும். நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவு உண்டாகும். இணையம் மற்றும் வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபம் ஏற்படும். சுப காரியம் தொடர்பான செயல்களில் முன்னேற்றம் உண்டாகும். அலைச்சல்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீட்சம் திருப்திகரமான நாள். திருவாதிரை தெளிவு பிறக்கும். புனர்பூசம் முன்னேற்றம் உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். உடல்நிலையில் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். அரசு பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்படவும். பணிபுரியும் இடத்தில் விவேகத்துடன் இருக்கவும். வியாபார அபிவிருத்தி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும். விழிப்புணர்வு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் விவேகம் வேண்டும். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும்.
வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபம் உண்டாகும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மகம் ஆர்வம் மேம்படும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்தரம் லாபம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு சமூக பணிகளில் புதுவிதமான லாபம் உண்டாகும். பழைய சிந்தனைகளின் மூலம் நெருக்கடியான சூழல் ஏற்படும். எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாலின மக்கள் விஷயத்தில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் உண்டாகும். நிலுவையில் இருந்து வந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். மதிப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்தரம் அனுபவம் உண்டாகும். ஹஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை லாபம் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை லாபம் உண்டாகும். சுவாதி ஆர்வம் அதிகரிக்கும். விசாகம் கருத்து வேறுபாடுகள் குறையும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். வியாபார பணிகளில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். கடன் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். முயற்சிகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல். விசாகம் குழப்பங்கள் நீங்கும். அனுஷம் மேன்மை ஏற்படும். கேட்டை ஆலோசனைகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப காரியம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். செய்யும் முயற்சிக்கேற்ப வெற்றி கிடைக்கும். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மூலம் முன்னேற்றம் உண்டாகும். பூராடம் தீர்வு கிடைக்கும். உத்ராடம் ஆதாயம் அடைவீர்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்களின் வழியில் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். ஆசைகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்ராடம் வாய்ப்புகள் ஏற்படும். திருவோணம் சாதகமான நாள். அவிட்டம் மேன்மை உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு சிந்தனைகளின் போக்கில் மாற்றம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறையும். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேகம் வேண்டும். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். சமூக பணிகள் தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் வகையில் சுப செய்திகள் கிடைக்கும். செய்யும் பணிகளில் திருப்தியான சூழ்நிலைகள் ஏற்படும். தடைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அவிட்டம் இறுக்கங்கள் குறையும். சதயம் வெற்றி கிடைக்கும். பூரட்டாதி திருப்தியான நாள். மீனராசி அன்பர்களுக்கு பயணங்களின் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மற்றவர்களின் பணிகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆசை அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி கவனம் வேண்டும். ரேவதி விழிப்புணர்வுடன் செயல்படவும்.